ஸூரா அல் பத்ஹ். பொருள் வெற்றி. மதீனாவில் அருளப்பட்டது. அத்தியாயம் நாற்பத்தி எட்டு, வசனங்கள் இருபத்து ஒன்பது. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குகிறேன். நபியே, நிச்சயமாக நாம் ஒரு தெளிவான வெற்றியாக உமக்கு வெற்றியை அளித்தோம். அல்லாஹ் உமக்கு உமது தவறில் முந்தியதையும் பிந்தியதையும் மன்னித்து தனது அருட்கொடையையும் உம்மீது பூர்த்தியாக்கி வைத்து உம்மை அவன் நேரான வழியில் நடத்துவதற்காகவும், மேலும் நபியே, அல்லாஹ் உமக்கு வல்லமை மிக்க உதவியாக உதவி செய்வதற்காகவும் தெளிவான இவ்வெற்றியை அவன் அளித்தான். அவன் எத்தகையவனென்றால், விசுவாசம் கொண்டவர்களுடைய இதயங்களில் அவர்களுடைய விசுவாசத்துடன் பின்னும் விசுவாசத்தை அவர்கள் அதிகமாக்கிக் கொள்வதற்காக அமைதியை அவன் இறக்கி வைத்தான். மேலும் வானங்கள் மற்றும் பூமியிலுள்ள படைகள் அனைத்தும் அல்லாஹுவுக்கே உரியனவாகும். மேலும் அல்லாஹ் யாவையும் நன்கறிகிறவனாக தீர்க்கமான அறிவுடையவனாக இருக்கிறான். அவன் விசுவாசம் கொண்ட ஆண்களையும் விசுவாசம் கொண்ட பெண்களையும் சுவன பதிகளில் பிரவேசிக்கச் செய்வதற்காகவும் இவ்வாறு செய்தான். அவற்றின் கீழ் ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும். நிரந்தரமாக அவற்றில் அவர்கள் தங்கியிருப்பவர்கள். அவர்களின் தீயவைகளையும் அவர்களை விட்டு நீக்கி விடுவதற்காகவும் இவ்வாறு அமைதியை இறக்கினான். இதுவே அல்லாஹுவிடத்தில் மகத்தான ஒரு வெற்றியாக இருந்தது. அன்றியும் அல்லாஹுவை பற்றி கெட்ட எண்ணம் எண்ணுகின்றவர்களான வேஷதாரிகளான முனாஃபிக்கான ஆண்களையும் முனாஃபிக்கான பெண்களையும் இணை வைக்கின்ற ஆண்களையும் இணை வைக்கின்ற பெண்களையும் அல்லாஹுவாகிய அவன் வேதனை செய்வான். வேதனையின் சுழற்சி அவர்களின் மீது இருக்கின்றது. அல்லாஹ் அவர்கள் மீது கோபமும் கொண்டான், அவர்களை சபித்தும் விட்டான். அவர்களுக்காக நரகத்தை தயார்படுத்தியும் வைத்திருக்கின்றான். அது செல்லுமிடத்தால் மிக கெட்டதாகியும் விட்டது. வானங்கள் மற்றும் பூமியின் படைகள் அனைத்தும் அல்லாஹுவிற்கே உரியன. இன்னும் அல்லாஹ் யாவரையும் மிகைத்தவனாக தீர்க்கமான அறிவுடையவனாக இருக்கின்றான். நபியே, நிச்சயமாக நாம் உம்மை உம் சமூகத்தாருக்கு சாட்சி கூறுபவராகவும் அவர்களில் விசுவாசிகளுக்கு நன்மாராயம் கூறுபவராகவும் விசுவாசம் கொள்ளாதவர்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்பவராகவும் அனுப்பி வைத்தோம். காரணம், விசுவாசிகளே, நீங்கள் அல்லாஹுவையும் அவனுடைய தூதரையும் விசுவாசித்து தூதராகிய அவருக்கு சன்மார்க்கத்தில் உதவி புரிந்தும் அவரை கண்ணியப்படுத்தியும் அல்லாஹுவாகிய அவனை நீங்கள் காலையிலும் மாலையிலும் துதி செய்வதற்காகவே நபியே நாம் உம்மை அனுப்பி வைத்தோம். நபியே, நிச்சயமாக ஹுதைபியா உடன்படிக்கையின் போது குறைஷியரின் தாக்குதலை எதிர்த்து போர் செய்வதற்காக உம்மிடம் பைஅத் வாக்குறுதி செய்கின்றார்களே அத்தகையோர். அவர்கள் பைஅத் வாக்குறுதி செய்வதெல்லாம் அல்லாஹுவிடம்தான். அல்லாஹுவின் கரம் அவர்களின் கரங்களுக்கு மேல் இருக்கின்றது. ஆகவே எவர் அவ்வாக்குறுதியை முறித்து விடுகின்றாரோ அவர் தனக்கு கேடாகவே அதனை முறித்து விடுகின்றார். இன்னும் எவர் அல்லாஹுவிடம் செய்த அவ்வாக்குறுதியை பூர்த்தியாக்கி வைக்கின்றாரோ அப்பொழுது அவருக்கு அல்லாஹ் மகத்தான நற்கூலியை நிச்சயமாக கொடுப்பான். அரபிகளிலுள்ள நாட்டுப்புறத்து வாசிகளில் நபியே, உம்முடன் போர் செய்ய வராது பின்தங்கி விட்டவர்கள் உம்மிடம் வந்து, நாங்கள் உங்களுடன் போருக்கு வராமல் எங்களுடைய செல்வங்களும் எங்களுடைய குடும்பமும் எங்களை பராக்காக்கி விட்டன. எனவே அல்லாஹுவிடம் நீர் எங்களுக்காக பாவ மன்னிப்பு கோருவீராக என்று கூறுவார்கள். தங்கள் இதயங்களில் இல்லாதவைகளை தங்கள் நாவுகளினால் அவர்கள் கூறுகின்றனர். ஆகவே நபியே, அவர்களிடம் நீர் கூறுவீராக, அல்லாஹ் உங்களுக்கு ஒரு இடரை நாடினால் அல்லது அவன் உங்களுக்கு ஒரு பலனை நாடினால் அதில் எதையும் அல்லாஹுவிடமிருந்து உங்களுக்கு தடுத்துவிடக்கூடிய அதிகாரம் பெற்றிருப்பவர் யார்? ஒருவரும் இல்லை. நீங்கள் செய்பவற்றை அல்லாஹ் நன்கறிந்தவனாக இருக்கின்றான், உங்கள் கூற்றைப் போல் அல்ல. அல்லாஹுவுடைய தூதரும் அவரை விசுவாசம் கொண்டவர்களும் யுத்தத்திலிருந்து தங்கள் குடும்பத்தினரிடம் ஒருபோதும் திரும்பி வரவே மாட்டார்கள் என்று நீங்கள் எண்ணிக்கொண்டிருந்தீர்கள். ஆதலால் தான் யுத்தத்திற்கு நீங்கள் வரவில்லை. அவ்வாறு எண்ணியது உங்களுடைய இதயங்களில் அலங்காரமாக்கப்பட்டும் இருந்தது. நீங்கள் கெட்ட எண்ணத்தையே எண்ணிக்கொண்டும் இருந்தீர்கள். அதனால் நீங்கள் தாம் அழிந்துவிடும் சமூகத்தவராகவும் ஆகிவிட்டீர்கள் என்றும் நபியே நீர் கூறுவீராக. அல்லாஹுவை மற்றும் அவன் தூதரை விசுவாசம் கொள்ளவில்லையே, அவர் நிராகரிப்பவர்தான். ஆகவே அத்தகைய நிராகரிப்போருக்கு நரகத்தையே நிச்சயமாக நாம் தயார்படுத்தி வைத்திருக்கின்றோம். மேலும் வானங்கள் மற்றும் பூமியின் ஆட்சி அல்லாஹுவுக்கே உரியது. அவன் நாடியவர்களை மன்னித்து விடுகிறான், அவன் நாடியவர்களை வேதனையும் செய்கிறான். மேலும் அல்லாஹ் மிக்க மன்னிப்பவனாக மிக கிருபை உடையவனாக இருக்கிறான். நபியே, பின்தங்கி விட்டவர்கள் போரில் கிடைத்த வெற்றி பொருட்களின் பால் அவற்றை நீங்கள் எடுத்துக் கொள்வதற்காக நீங்கள் செல்லும் போது எங்களை விடுங்கள், நாங்களும் உங்களை பின்பற்றி வருகிறோம் என்று கூறுவார்கள். இவர்கள் அல்லாஹுவுடைய வாக்குறுதியை மாற்றிவிடவே நாடுகின்றார்கள். ஆகவே அவர்களிடம், நீங்கள் எங்களை பின்பற்றி வர வேண்டாம், இதற்கு முன்னர் இவ்வாறே அல்லாஹ் கூறிவிட்டான் என்று நபியை நீர் கூறுவீராக. அதற்கு அவர்கள், இல்லை, நீங்கள்தான் நம்மீது பொறாமை கொண்டுள்ளீர்கள் என்று கூறுவார்கள். அன்று அவர்கள் சொற்பமாகவே அன்றி விளங்கிக் கொள்ளாதவர்களாக இருக்கின்றனர். அரபிகளிலுள்ள நாட்டுப்புறத்து வாசிகளில் பின்தங்கிவிட்டவர்களிடம் யுத்தம் புரிவதில் மிக்க பலசாலிகளான ஒரு சமூகத்தார்பால் யுத்தம் புரிய நீங்கள் அடுத்து அழைக்கப்படுவீர்கள். அவர்களுடன் நீங்கள் போர் செய்வீர்கள், அல்லது அவர்கள் யுத்தம் செய்யாது இஸ்லாத்திற்கு வந்து விடுவார்கள். ஆகவே இதில் நீங்கள் எனக்கு கீழ்ப்பட்டு நடப்பீர்களாயின் அல்லாஹ் உங்களுக்கு அழகான கூலியை வழங்குவான். இதற்கு முன்னர் நீங்கள் யுத்தம் செய்யாது புறக்கணித்தது போன்று புறக்கணித்தும் விடுவீர்களாயின் அவன் உங்களை துன்புறுத்தும் வேதனையாக வேதனை செய்வான் என்று நபியை நீர் கூறுவீராக. போர் செய்யாது தங்கள் இடங்களில் தங்கிவிடுவது குருடர் மீது குற்றமில்லை, முடவரின் மீதும் குற்றமில்லை, நோயாளியின் மீதும் குற்றமில்லை. எவர் அல்லாஹுவுக்கும் அவனுடைய தூதருக்கும் கீழ்ப்படிந்து நடக்கிறாரோ அவரை அல்லாஹுவாகிய அவன் சுவனங்களில் பிரவேசிக்கச் செய்வான். அவற்றின் கீழ் ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும். இன்னும் எவர் புறக்கணிக்கின்றாரோ அவரை அல்லாஹுவாகிய அவன் துன்புறுத்தும் வேதனையாக வேதனை செய்வான். நபியே, திட்டமாக அல்லாஹ் விசுவாசிகளை அவர்கள் மரத்தடியில் அவர்களின் வாக்குறுதி செய்த போது பொருந்திக் கொண்டான். பின்னர் அவர்களின் இதயங்களில் இருந்ததை நன்கறிந்து அவர்கள் மீது அமைதியை இறக்கி வைத்தான். அன்றியும் சமீபமான வெற்றியையும் அவர்களுக்கு அருட்கொடையாக கொடுத்தான். இன்னும் எதிரிகளிடமிருந்து வெற்றியின் மூலம் கிடைக்கும் ஏராளமான வெற்றி பொருட்களை அவர்களுக்கு அவன் அளித்தான். அவற்றை அவர்கள் எடுத்துக் கொள்வார்கள். மேலும் அல்லாஹ் யாவரையும் மிகைத்தவனாக தீர்க்கமான அறிவுடையவனாக இருக்கின்றான். யுத்தத்தில் எதிரிகளிடமிருந்து வெற்றியின் மூலம் கிடைக்கும் ஏராளமான வெற்றி பொருட்களை அல்லாஹ் உங்களுக்கு வாக்களித்திருந்தான். நீங்கள் அதை கைப்பற்றுவீர்கள். ஆகவே இதனை உங்களுக்கு துரிதமாக்கிவிட்டான். மேலும் உங்களுக்கு விரோதிகளான மனிதர்களின் கைகளை உங்களை விட்டும் தடுத்தும் விட்டான். இது விசுவாசிகளுக்கு ஓர் அத்தாட்சியாக ஆவதற்காகவும் உங்களை நேரான பாதையில் செலுத்துவதற்காகவும் இவ்வாறு அருள் புரிந்தான். பாரசீகம், ரோமாபுரி முதலிய நாடுகளில் வெற்றியாக மற்றொன்றும் உங்களுக்கு இருக்கிறது. அதற்கு நீங்கள் சக்தி பெறவில்லை. திட்டமாக அல்லாஹ் அதனை சூழ்ந்து அறிந்து கொண்டிருக்கின்றான். மேலும் அல்லாஹ் ஒவ்வொரு பொருளின் மீதும் மிக்க ஆற்றலுடையவனாக இருக்கின்றான். மேலும் நிராகரிப்போர் உங்களுடன் போரிடுவார்களாயின் அவர்கள் புறங்காட்டி பின்வாங்கியிருப்பார்கள். பின்னர் அவர்கள் தங்களுக்கு பாதுகாவலரையோ உதவி செய்பவரையோ காண மாட்டார்கள். இதற்கு முன்னர் சென்று விட்டதாகிய வழிமுறை நிராகரிப்போர் விஷயத்தில் இதுதான். அல்லாஹுவுடைய வழிமுறையில் நீர் எவ்வித மாறுதலையும் காணவே மாட்டீர். அவன் எத்தகையவனென்றால், மக்காவின் பள்ளத்தாக்கில் அவர்கள் மீது உங்களுக்கு வெற்றியை கொடுத்ததன் பின்னர் அவர்களுடைய கைகளை உங்களை விட்டும், அவ்வாறே உங்களுடைய கைகளை அவர்களை விட்டும் அவனே தடுத்து விட்டான். மேலும் அல்லாஹ் நீங்கள் செய்பவற்றை பார்க்கிறவனாக இருக்கிறான். அவர்கள் எத்தகையோர் என்றால், அல்லாஹுவையும் அவனுடைய தூதரையும் நிராகரித்து சிறப்புற்ற காபா எனும் மஸ்ஜிதை விட்டு உங்களையும் குர்பானியையும் அது செல்ல வேண்டிய இடத்திற்கு செல்லாது நிறுத்தி வைக்கப்பட்டதாக இருக்கும் நிலையில் தடுத்தார்கள். இன்னும் அவர்களை நீங்கள் அறிந்து கொள்ளாத விசுவாசம் கொண்ட ஆண்களும் விசுவாசம் கொண்ட பெண்களும் எதிரியின் மத்தியில் இருக்க அறியாதவர்களாக இருக்கும் நிலையில் நீங்கள் அவர்களை மிதித்து அதனால் அவர்களின் மூலம் ஏதேனும் சிரமம் உங்களுக்கு ஏற்பட்டு விடும் என்பது இல்லையானால் போர் செய்ய உங்களுக்கு அனுமதி வழங்கியிருப்பான். அவ்வாறு போர் செய்ய அனுமதிக்காதது ஏனென்றால், அல்லாஹ் தான் நாடியவர்களை தன் அருளில் புகச் செய்வதற்காகவேயாகும். அவர்கள் நிராகரிப்போரிலிருந்து பிரிந்திருப்பார்களேயானால் அவர்கள் மீது யுத்தம் புரிய உங்களுக்கு அனுமதி கொடுத்து அவர்களிலுள்ள நிராகரிப்போரை மிக துன்புறுத்தும் வேதனையாக நாம் வேதனை செய்திருப்போம். நிராகரித்தோர் தங்களுடைய இதயங்களில் உங்களை வேருடன் அழித்துவிட வேண்டுமென்ற வைராக்கியத்தை, அறியாமை காலத்து மூடத்தனமான வைராக்கியத்தை ஆக்கிக் கொண்ட சமயத்தில் அல்லாஹ் தன்னுடைய தூதர் மீதும் விசுவாசம் கொண்டவர்கள் மீதும் தன்னுடைய அமைதியை இறக்கி வைத்தான். பயபக்தியுடைய வார்த்தையை லா இலாஹ இல்லல்லாஹுவை அவர்களுக்கு நிலையாக்கியும் வைத்தான். அவர்கள் அதற்கு மிக உரியவர்களாகவும் அதை உடையவர்களாகவும் இருந்தார்கள். அல்லாஹ் ஒவ்வொரு பொருளை பற்றியும் நன்கறிந்தவனாக இருக்கின்றான். திட்டமாக அல்லாஹ் உண்மையை கொண்டு தன்னுடைய தூதருக்கு அவர் கண்ட கனவை உண்மைப்படுத்தி விட்டான். அல்லாஹ் நாடினால் நிச்சயமாக நீங்கள் மஸ்ஜிதுல் ஹராமாகிய சிறப்புற்ற மஸ்ஜிதில் அச்சமற்றவர்களாகவும் உங்களுடைய தலைமுடிகளை சிரைத்துக் கொண்டவர்களாகவும் முடியை குறைத்துக் கொண்டவர்களாகவும் நுழைவீர்கள். அச்சமயம் நீங்கள் எவருக்கும் பயப்பட மாட்டீர்கள். ஆகவே நீங்கள் அறியாதிருந்ததை முன்னதாகவே அல்லாஹ் அறிந்திருந்தான். பின்னர் இதனை அன்றி சமீபத்தில் ஒரு வெற்றியையும் உங்களுக்கு ஆக்கினான். அவன் எத்தகையவனென்றால் தன்னுடைய தூதரை நேர் வழியை கொண்டும் சத்திய மார்க்கத்தை கொண்டும் அனுப்பி வைத்தான். சகல மார்க்கங்களையும் விட அதை மேலோங்கச் செய்வதற்காக தன் தூதரை அனுப்பி வைத்தான். இன்னும் இதற்கு சாட்சியாக இருக்க அல்லாஹ் போதுமானவன். முஹம்மத் அல்லாஹுவின் தூதராவார். அவருடன் இருப்பவர்களோ நிராகரிப்போர் மீது மிக கண்டிப்பானவர்கள், தங்களுக்கிடையே மிக்க அன்புடையவர்கள், குனிந்து ருக்குஉ செய்பவர்களாகவும் சிரம் பணிந்து சுஜூது செய்கிறவர்களாகவும் அவர்களை நீர் காண்பீர். அல்லாஹுவிடமிருந்து பேரருளையும் அவனுடைய பொருத்தத்தையும் தேடுவார்கள். அவர்களுடைய அடையாளம் சிரம் பணிவதன் அடையாளத்தினால் அவர்களுடைய முகங்களில் இருக்கும். இதுவே தௌராத் எனும் வேதத்தில் உள்ள அவர்களின் உதாரணமாகும். இன்னும் இன்ஜீலில் அவர்களுக்குள்ள உதாரணமாவது ஒரு பயிரை போன்றதாகும். அது தன் முளையை வெளிப்படுத்தி பின்னர் அதை பலப்படுத்துகின்றது. பின்னர் அது தடித்து கனமாகின்றது. பின்னர் அது தன் தண்டின் மீது நிமிர்ந்து நிற்கின்றது. விவசாயிகளை ஆச்சரியமடையச் செய்கிறது. இவர்களை கொண்டு நிராகரிப்போருக்கு அவன் கோபமூட்டுவதற்காக இவ்வாறு உதாரணங்கள் கூறுகிறான். அவர்களில் விசுவாசம் கொண்டு நற்கருமங்களும் செய்கின்றார்களே, அத்தகையவர்களுக்கு அல்லாஹ் மன்னிப்பையும் மகத்தான